சார் இங்கே சார், சார் இங்கே பாருங்க சார், ஸ்ட்ரைட். ஒவ்வொருத்தரா சார், அப்படியே இங்கே சார். சார்
லுக்கு அப்படியே ஒரு ஒரு கேமரா அப்படி பார்த்துட்டு போயிடுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சென்டர் சென்டர். அப்படியே சார் இங்கே. சார் இங்கே பாருங்க. அப்படியே okay sir, thank you. இந்த கேமரா அப்படியே சார், வெயிட் பண்ணுங்க. சார் இங்கே பாருங்க. Okay sir. Sir sir இங்க பாருங்க.
திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் திரு கார்த்திக் பிள்ளை அவர்களை மேடை கலைக்கிறோம். எஸ் எஸ் லாவர்தன் அவர்களை மேடை கலைக்கிறோம். Stunt choreographer knife and S Soodhu Kavum Sri Sri Siva அவர்கள் ப்ளீஸ். இவர்களோடு இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள். எஸ், அண்ட் அவரோடு இயக்குனர் ரவிச்சந்திரன் அவர்கள், லியோ ஜான் பால் அவர்கள். எஸ், அடுத்து வழங்கும் இயக்குனராக கௌரவ அவர்களை மேடை கலைக்கிறோம். ப்ளீஸ். PRK Saravanan sir அவர்களை மேடை கலைக்கிறோம். அண்ட் முதலில் வருகை தந்திருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். சூதுகவ்வும் 2வின் நாயகன் அகில உலக super star Mirchi Siva sir.
அவரை பத்தி அவருக்கே தெரியாத ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் சார், வித் your permission. இந்த ஸ்டேஜில் நின்று கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு தான், வேற ஒன்றும் இல்லை. ஷூட்டிங் ஸ்பாட்ல ஒரு நாள் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப சீரியஸான மூட்ல இருக்கும்போது அவருடைய மேக்கப் மேன் சசிகுமார் அண்ணன், அவர் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து நம்ம எல்லாரும் வந்து மிர்ச்சி சிவா சார் தான் எல்லாரையும் கலாய்ச்சி நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவரை வந்து ரொம்ப நேரம் ஓட்டிட்டு ரொம்ப நேரம் கலாய்ச்சிட்டு இருந்தாரு. ஸோ எனக்கு அப்படியே பயமாயிடுச்சு. மிர்ச்சி சிவா சாரை பார்க்குறேன், ரொம்ப அப்படியே சிரிச்சுட்டா அப்படியே கூலா வந்து நடந்து போயிட்டு இருந்தாரு. அந்த சீக்வன்ஸ் முடிஞ்ச உடனே போய் அவர்கிட்ட, என்ன பிரதர் நீங்க பாட்டுக்கு எப்படி கலாய்க்கிறீங்க, அவர் ஏதோ டென்ஷன் ஆகிட போறாரு, கோவப்படுற போறாரு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, 19 வருஷமா நான் அவர் கூட வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் ஒரே ஒரு நாள் கூட அவர் கோவப்பட்டது கிடையாது, ரொம்ப ஸ்வீட்டா வந்து ஹேண்டில் பண்ணுவாரு எல்லா விஷயத்தையும் அப்படின்னு. ஸோ நான் நினைச்சேன் 19 வருஷமா கோவப்படாத ஒரு மனுஷனை பத்தி பேசி இனி கோவப்பட்ட போறாரு அப்படின்னு. ப்ளீஸ் சார், அவர் விட்டுடுங்க சார். உங்க கூட ஒர்க் பண்ண அந்த golden days, life time memory sir, thank you, thank you sir. அப்புறம் இந்த 18-19 வருஷம் சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு 18 இயர்ஸ் ஆகுது. ஸோ நான் வந்து ஆக்டர் ஆகணும்னு முயற்சி பண்ணும் போது பார்த்தா நிறைய அவமானங்கள், நிறைய போராட்டங்கள். ஸோ ஆக்டர் ஆகணும்னா அவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி ஒரு இயக்குனர்கிட்ட வாய்ப்பு கேட்டு ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு தம்பி வந்து குடிக்க தண்ணி வந்து கொடுத்தாரு. ஒரு டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா? நான் இல்லைப்பா வேணாம் அப்படின்னா, கொஞ்சம் டைம் ஆகுதுன்றதுனால அந்த தம்பி கிட்ட எந்த ஊர் பண்ணீங்க அப்படின்னா, மதுரையிலேருந்து வந்திருக்கேன்னாரு. நானும் மதுரை தான்ப்பா. என்னப்பா படிச்சிருக்கீங்க அப்படின்னு, விஸ்காம் முடிச்சிருக்கேன்னா அப்படின்னா, விஸ்காம் முடிச்சிருக்கீங்க, இதுல என்னப்பா அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்றீங்களா அப்படின்னு. இல்லைண்ணா நான் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்றேன். ஏன்ப்பா அசிஸ்டன்ட் டேரக்டரா நீங்க வந்து ட்ரை பண்ணலாம் இல்லப்பா அப்படின்னு. இல்லைண்ணா ஒரு ஒரு இயக்குனர்கிட்டயும் 10 பேர் 15 பேர் ஆல்ரெடி அசிஸ்டண்டா இருக்காங்க, வெயிட்டிங்ல ஒரு 10 பேர் வந்து இருக்காங்க. ஸோ நான் இந்த மாதிரி வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணேன்னா டெய்லி வந்து நான் வந்து டேரக்டர் கண் முன்னாடி இருப்பேன், எனக்கு எப்படியாவது வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா அடுத்த படத்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னா அதுக்காக தான் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, அசிஸ்டன்ட் டைரக்டர் பல வருஷங்கள் போராட்டத்துக்கு பிறகு ஒரு கோ டைரக்டரோ அசோசியேட் டைரக்டர் ஆகி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணி ஒரு ஹீரோ கிட்ட போய் கதை சொன்னா ஹீரோ வந்து ப்ரொடியூசர் கூட்டிட்டு வாங்க, ப்ரொடியூசர் கிட்ட போய் கதை சொன்னா ஹீரோ டிக்கெட் ரெண்டு பேரையும் ஒரே டைம்ல சைமில்டேனியஸா ஓகே பண்ணி ஒரு படம் எடுக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ நல்ல வேளை நம்மளாம் வந்து டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படலை அப்படின்னு எனக்கு அன்னைக்கு தான் வந்து தெரிஞ்சது. ஸோ இவ்வளவு பெரிய போராட்டங்கள் பாத்தீங்கன்னா என் கண் முன்னாடி டபுளா வந்து கஷ்டப்பட்ட ஒரு மனிதர் வந்து SJ Arjun sir. So அவ்வளோ பெரிய போராட்டங்களுக்கு நடுவுல ஒரு ஹியூமர் கலந்த சூதுகவ்வும் 2 சப்ஜெக்டை வந்து உருவாக்கணும்னா ஒரு தனித்திறமையும் தைரியமும் வேணும். ஸோ இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுவும் சூதுகவ்வும் 1 சீக்வல் அப்படியே கண்டினியூட்டி, ஒரு 10 இயர்ஸ் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா கூட அதனுடைய கண்டினியூஷனா ஒரு திரைக்கதையை வந்து வடிவமைச்சு அதுலயும் வந்து ஒரு stunt sequence, point of view stunt sequence வந்து அவர் கிரியேட் பண்ணி நைஃப் நரேன் மாஸ்டர் ப்ளஸ் வந்து கார்த்திக் டிஓபி இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே நாள்ல அவ்வளோ பெரிய ஃபுட்டேஜ் வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ இந்த எல்லாமே அந்த ட்ரீம் கம் ட்ரூ அப்படின்னுவாங்க. உங்களுடைய கனவுகள்லாம் நிச்சயம் ஒரு நாள் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த தயாரிப்பாளர் வந்து தேவை. அந்த மாதிரி தயாரிப்பாளர் தான் வந்து சிவி குமார் சாரும் தங்கராஜ் சாரும் இணைந்து டிசம்பர் 13 அன்னைக்கு இந்த சூதுகவ்வும் 2வை வந்து ரிலீஸ் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாருடைய உழைப்பும் வந்து வீண் போகாது. ஸோ இந்த படத்துல வந்து நம்ம டாக்டர் படத்துல எப்படி கோமதி அக்காவா எல்லாருக்கும் வந்து பிடிச்சதோ அதே மாதிரி இந்த படத்துலயும் என்னுடைய கேரக்டர் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன். ஒரு திரைப்படத்தை ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு ஃபேமிலியா போய் ஒரு படத்தை வந்து பாக்குறாங்க, இல்ல ஒரு 5 நண்பர்கள் ஒன்னா போய் படம் பாக்குறாங்கன்னா கண்டிப்பா ஒரே மாதிரி தான் வந்து அவங்களுடைய கருத்து வந்து இருக்கணும்னு இல்லை. கண்டிப்பா மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஒருத்தருக்கு வந்து பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு வந்து பிடிக்காது, ஒருத்தர் வந்து படம் இப்படி இருக்கலாம், இல்ல ஒரு படம் அப்படி இருக்கலாம்னு தாராளமா வந்து அவங்க வந்து சொல்லலாம். 200 ரூபா கொடுத்து நான் வந்து படம் பார்த்தேன், அதனால வந்து சோசியல் மீடியால பதிவு பண்றேன்னு தேவையில்லை. 2 மணி நேரம் நம்ம செலவு பண்ணி படம் பார்த்தாலே தாராளமா அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணலாம். பட் ஆனா என்ன ஒண்ணே ஒண்ணு, தரக்குறைவா வந்து இல்லாம கொஞ்சம் மரியாதையா சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது பின்னாடி வந்து நிறைய பேருடைய கண்ணீர் கலந்த வேர்வை துளிகள் வந்து இருக்கு, நிறைய பேரோட உழைப்பு அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நன்றி. Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you. நால்வருக்கும்
To Mirchi sir. So actually ஒரு நாள் நான் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி will design outfit for an audio launch அப்படின்னு சொல்லிட்டு. சார் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு, இல்லம்மா நம்மளுக்கு எப்பயும் white shirt and blue jeans தான் என்னோட ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் அவரோட ஸ்டைல், இப்பயும் அதுதான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பர்சனை இந்த மூவில நம்ம கலர்ஃபுல்லா, ரெட்ரோவா, விண்டேஜா காமிச்சிருக்கோம். So I hope like it sir. And coming to Harisha Justin, she's already very fashionable. So எங்களுக்கு very easy to work with her and very comfortable was also to work with her. Thank you. And talking about the movie, நான் சில சீன்ஸ் பார்த்த வரைக்கும் the one word that strike Meena, it is very stress buster. இந்த எராக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரான மூவியா இருக்கும் and it will be liked by everyone. So please do watch it in the theatres. Thank you so much. Thank you everyone.
Thank you, thank you for time.
வணக்கம். பிரசன் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். சூதுகவ்வும் 2 எனக்கு பிடிச்ச டைரக்டர், ஆக்டர் எல்லாருமே வந்திருக்காங்க. அதுவும் இந்த கம்பெனிலேருந்து எல்லாருமே வந்திருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய காமெடியாக பேசணும்னு நினச்சேன், எல்லாமே மறந்துடுச்சு. அதுவே காமெடி தான்.
இந்த படத்துல எங்க டைரக்டர் ஃபர்ஸ்ட் ராகேஷ் அண்ணாவுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ப்ராஜெக்டுக்குள்ள கொண்டு வந்தது ராகேஷ் அண்ணா. முதல்ல ஃபோன் பண்ணி, கல்கி உனக்கு காசு வேணுமா இல்லை நல்ல கேரக்டர் வேணுமான்னு கேட்டாங்க. அந்த நல்ல கேரக்டர் தானே வேணும் அப்படின்னேன். அப்புறம் இந்த ப்ராஜெக்டுக்குள்ள வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. ராகேஷ் அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் டைரக்டர் அர்ஜுன் சார். இந்த படத்துல வந்து நிறைய சொல்லலாம் வந்து எங்க டைரக்டரை பத்தி. எல்லா வேலையுமே மேனேஜர் வேலையிலேருந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வரல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்ச ஒரு டைரக்டர் எங்க டைரக்டர். ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவாண்ண நன்றிங்க. உங்க கூட நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம். கவி என் கூட நடிச்சிருக்காரு, நல்லா வந்திருக்கு படம். Thank you. அதுக்கப்புறம் சீனி சார். சார் நிறைய பேர் அறிமுகப்படுத்திருக்கீங்க. இந்த கம்பெனியில் நான் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you, thank you sir.
நன்றிங்க. அண்ட் அருள்தாஸ் அண்ணன்.